வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. இடையூறும் இடிமழையும் இடைக்காலமே, நிறைக்கும் நிகழ்வுகள் மழை நிறைய இருக்கிறது, நிறைக்கும் நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது என்கின்ற தலைப்பிலே நம்பிக்கை ஊட்டும் வானிலை ஆய்வறிக்கை. உங்களுக்கு எப்பொழுது மழை, எப்படிப்பட்ட மழை, எத்தனை நாட்களுக்கு மழை, இவையெல்லாம் இதிலே பார்ப்போம். நாம ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 3 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஏற்கனவே நாம சொன்ன நிகழ்வு நவம்பர் 2 வரை மழைப்பொழிவை தரும். பிறகு அடுத்த நிகழ்வு நவம்பர் 5 தொடங்கும் என்று சொல்லியிருந்தோம். இந்த நிகழ்வு தமிழ்நாடு வந்திருந்தால் அரபிக்கடலுக்கு போய் கிழக்கு காற்றை கொண்டு வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்திருக்கோம். ஆனால் சென்னை திருவள்ளூர் வடகடோடிக்கு மட்டும் கொடுத்து விட்டு ஆந்திர பிரதேசம் கடந்தது. அது அருணாச்சல பிரதேசம் தாண்டி மியான்மர் வரைக்கும் போய் இருக்கிறது. இதனால் அந்த நேல ஆளெல்லாம், அந்த நாட்கள் எல்லாம், மழை நாட்கள் எல்லாம் அந்த நிகழ்வு எடுத்துக்கொண்டு உயரழுத்தம் இருந்த இடத்துல, அதாவது வடகிழக்கு பருவமழை பெய்யாமல் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய பின்வாங்கிய தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிய இடத்துல, பருவமழை பின்வாங்கிய இடத்துல மழைப்பொழிவை கொடுத்து உயரழுத்தத்தை தாழ்வழுத்தம் இருக்கக்கூடிய இடத்திற்கு இடம்பெயரச் செய்தது. இதன் காரணமாக நிலநடுக்கோட்டு பகுதியில் இருந்த எம்ஜிஓ அமைப்பும் இடம்பெயர்ந்தது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்து கொண்டு நீராவி காற்றை அனுப்பி வைக்கக்கூடிய எம்ஜிஓ அமைப்பு விலகி இருந்தாலும் மீண்டும் வர இருக்கிறது. இருந்த இடத்திற்கு அவை அவை செல்ல வேண்டும் என்றால் திடீரென்று தூக்கி நிறுத்திவிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதோட செயல்பாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த செயல்பாட்டில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம்தான் தற்பொழுது வெயிலையும் குளிரையும் இடிமழை பொழிவையும் கொடுக்க போகிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது. முதல் மழை நேற்றைக்கு எதிர்பார்த்தோம். ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி சற்று உள்ளே வட உள் மாவட்ட பகுதிகள் வரைக்கும் எதிர்பார்த்திருந்த நிலையில திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தோட அவலூர்பேட்டை வரைக்கும் மழை பொழிவை கொடுத்தது நேற்றைக்கு. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கி திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் கொஞ்சம் கூடுதல் பரப்பை கொடுத்தது.
இந்த நிலையில இன்றைக்கு அதே வடமேற்கு வெப்ப நீராவி, அதாவது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய இமயமலை காற்று வருமடியில் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேலடுக்கிலே கடலோரம் வந்து கடலோரத்திலே கடற்காற்றாலும் மேற்கு திசை உயரழுத்த காற்றாலும் குளிர்விக்கப்பட்டு இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்க போகிறது. அதிகாலையில கடலோரத்தில் கொடுக்கும். நாளை 4ஆம் தேதி மாலை இரவு பாதிக்கு மேல் வடக்கே மழைப்பொழிவை கொடுத்துவிடும். அனைத்து வட உள் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கொடுத்துரும். 5ஆம் தேதி அதிகாலையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுத்துடும். 5ஆம் தேதி மதியம் மாலை தமிழ்நாட்டின் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். குறிப்பாக கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, ஈரோடு, நீலகிரி, கரூர், திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஒட்டுமொத்த பகுதி, புதுக்கோட்டை மற்றும் அப்படியே வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர் உட்பட வரைக்கும் அனைத்து ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரையும் இடைப்பட்ட அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கலுக்கும் கொடுக்கும். 6ஆம் தேதி இன்னும் தெற்கே காற்று சுழற்சி அமைந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் 6, 7, 8 நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு வங்கக்கடலிலே மியான்மர் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு வங்கதேசம் சென்று மேற்கு வங்கம் சென்று பிறகு அங்கிருந்து செயலிழந்து வங்கக்கடலோட மத்திய பகுதிக்கு வந்து புதிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றும். 8ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று ஏற வெப்பம் குறையும். வெப்பம் குறைந்து கிழக்கு காற்று மழைப்பொழிவு அதிகாலையில கொடுக்கும், மாலை இரவிலே கொடுக்கும். பிறகு அந்த கிழக்கு காற்று மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு, மழை கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றக்கூடிய நிகழ்வு படிப்படியாக தீவிரமடைந்து 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். இறுதியில் ஒரு வலுவான நிகழ்வாக கரை கடந்து அரபிக்கடலுக்கும் போகும். ஆக நல்ல மழைப்பொழிவு இந்த 15, 16 தேதி வரை கொடுக்க இருக்கிறது. அதனை தொடர்ந்து 2 நிகழ்வுகள் அடுத்தடுத்து வர இருக்கிறது. அது வலுவான நிகழ்வாகவே வந்து அரபிக்கடலுக்கு ஊடுருவி பயணிக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கு. இதை விட டிசம்பர் மாதம் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக டிசம்பர் மாதம் நிகழ்வுகள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு தான், ஆந்திர பிரதேசம் போகாது, அங்க குளிர் வந்துடும். ஏன் நவம்பர் மாதம் ஆந்திர பிரதேசத்துக்கு போகாது, தமிழ்நாட்டுக்கு தான். குறைந்தபட்சம் ஒரு காற்று சுழற்சியாக வந்தால் குமரிக்கடல் தென் மாவட்டங்கள் வழியாகவும், தாழ்வு பகுதியாக வந்தால் இலங்கை மற்றும் தென் மாவட்டங்கள் வழியாகவும், தீவிர தாழ்வு என்றால் மத்திய மாவட்டங்கள் வழியாகவும், மண்டலம் என்றால் வடகடலோரத்துக்கு செல்லுமே தவிர இப்படி விலகியெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு விலகி செல்வதற்கு வாய்ப்பில்லை. இனிமேல் தமிழ்நாட்டுக்கு உண்டான மழைதான் வரக்கூடிய கிழக்கு காற்றை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு தான் வலிமை அடைந்து 10ஆம் தேதிக்கு மேல் வர இருக்கிறது. 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இந்த மாத இறுதியில் 2 நிகழ்வு இருக்கிறது. 20ஆம் தேதியிலிருந்து அதே டிசம்பர் 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் 5 தேதியிலிருந்து ஜனவரி 5 தேதி வரைக்கும் 3 நிகழ்வு இருக்கிறது. ஆக இடையில இடைவெளியும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும், வலிமையான நிகழ்வும் இருக்கும். நிகழ்வு நேரடியாக கடக்கும் பொழுது கடக்கும் இடத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர பிரதேசம் வழி, பிறகு ஆந்திர எல்லையோரம் வழி, பிறகு வடகடலோரம் வழி, பிறகு மத்திய கடலோரம் வழி, டெல்டா மாவட்டங்கள் வழி, வட இலங்கை மற்றும் தென் மாவட்டங்கள் வழி, தென்னிலங்கை மற்றும் தென்கோடி மாவட்டங்கள் வழி என்று மன்னார் வளைகுடா வழியாகவும் குமரிக்கடல் வழியாகவும் நிகழ்வுகள் இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெயில் அடிக்கிறதே இது பெய்யாது என்கின்ற கவலையை ஏற்படுத்திக் கொள்ளாதீர். மனதிலே தேநீர் கடையிலே அமர்ந்து கொண்டு பிறர் சொல்வதை கேட்டு குழம்பி விடாதீர். மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம்தான். ஆனால் இப்பொழுது இயற்கையை நாம் மாற்றி வைத்திருக்கிறோம். இயற்கையை இயற்கையாக வாழவிடவில்லை. இயற்கையை மாற்றி இயற்கையை கெடுத்து இயற்கையை நம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அது கட்டுப்பாட்டிற்கு நம்மை இழுத்துச் செல்லும் வகையில் இயற்கை மாறி இருக்கிறது. ஆனால் மாறி இருந்தால் மழைப்பொழிவு பொழியும், சேர்த்து பொழியும். உங்களுக்கு பொழியும் நேரத்தில், தேவைப்படும் நேரத்தில் பொழியாது. 10 சென்டிமீட்டர் மழை மாதம் முழுவதும் என்றால் 10 சென்டிமீட்டர் ஒரே நாளில் பொழியும், இல்லை 2 நாளில் பொழியும். இப்படித்தான். ஆக மழைப்பொழிவு அனைத்தும் சேர்த்து பொழியும். நிறைய மழைப்பொழிவு இருக்கு. இந்த மாதத்தில் 3 நிகழ்வு இருக்கு. அடுத்த மாதம் 3, ஜனவரியில் 2க்கு குறையாத நிகழ்வுகள் இருக்கு. வலிமையான நிகழ்வு எல்லாம் கண்டிப்பாக பொறுத்திருந்து பாருங்கள், உண்மை புரிய வரும். அந்த உண்மை புரிந்த பிறகு அடுத்த வருடம் கார்த்திகையில் மழை பெய்யுமா, பனி வந்தால் மழை பெய்யுமா, வெயில் எடுக்கிறதே இது என்ன கோடையா, இனிமேல் மழை பெய்யும் என்ற நம்பிக்கை எனக்கில்லை, இப்படியெல்லாம் குறை கொண்டு சந்தேகம் கொண்டு அடுத்தவரை குழப்பி அடுத்தவரை அவர்களை மிகவும் கவலைக்குள்ளாக்கும் வேலையை இந்த ஆண்டு அனுபவம் பெற்ற பிறகாவது அடுத்த ஆண்டு செய்யாதீர். கடந்த ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும் இப்படிப்பட்ட பல அனுபவங்கள் கொடுத்திருந்தாலும் பேசாதீர்கள் என்று சொன்னாலும் பேசுகிறீர்கள். பனி வந்தால் மழை வராது என்று சொல்வீர்கள். இன்னும் கோடை மழை வீசுகிறது, இன்னும் கோடை மழை பெய்கிறது என்று பாலக்காட்டு கடவாயிலிருந்து. கோடை மழை அல்ல, தென்மேற்கு பருவமழை அல்ல, வடகிழக்கு பருவமழை. இது நிகழ்வு எங்கே இருக்கிறதோ அதனை நோக்கி காற்று வரும். ஆகவே பருவமழை மேற்கிலிருந்து காற்று வந்தால் அது தென்மேற்கு பருவமழை என்று சொல்லக்கூடாது. மேற்கிலிருந்தும் காற்று வரும் வங்கக்கடல் நிகழ்விற்கு. அதே நிகழ்வு அரபிக்கடலில் இருந்தால் கிழக்கிலிருந்து காற்று வரும். அதே நிகழ்வினோட அமைப்பு இருப்பிடத்தை பொறுத்து காற்று குவிதல் என்பது மாறி மாறி அமையும். இப்ப வடக்கிலிருந்து காற்று வருகிறது, வெப்ப அலை, அதுவும் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, அந்த அலையையும் தடுத்து கடும் புழுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆகவே நீலகிரி மாவட்டம் தடுக்கக்கூடிய பகுதிக்கும் தெற்கு பகுதியில் கடும் புழுக்கம் நிலவும். ஆகவே அதே போல தான் உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கடும் வியர்வை புழுக்கம் இருக்கும். இந்த புழுக்கம் எல்லாம் மாறி காற்று சுழற்சி மழைப்பொழிவு ஏற்படுத்தி அதனைத் தொடர்ந்து தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி மண்டலங்கள் மழையும் புயல் மழையும் காத்திருக்கிறது. ஜனவரி வரை நிகழ்வு இருக்கிறது, ஜனவரி இறுதி வரை நிகழ்வு இருக்கிறது. ஆகவே இந்த மாதம் வரக்கூடிய 8ஆம் தேதி கிழக்கு காற்றை கொண்டு வந்த பிறகு அதே நிகழ்வு தீவிரமடைந்து 16, 17ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது வரிசை கட்டி. தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்பிக்கையுடன். திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்திருங்கள். இணைந்தே இருங்கள் நம்பிக்கையுடன். நன்றி.